ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நேர்மையான தலைவர்கள் அப்படின்னு சொல்லும்போது அனைவருடைய நினைவுக்கும் வருவது Kamarajar ஐயாவும் Kakkan ஐயாவும் தாங்க. வெகு காலமாகவே தமிழர்கள் காதில் ஒலித்து கொண்டிருக்கும் பெயர் Kakkan ஐயா. யாரை கேட்டாலுமே அரசியல்ல கக்கனை போல வருமா அப்படி எல்லோரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். உண்மையிலேயே Kakkan ஐயா யார்? அவர் மக்கள் மனதில் நின்றது எப்படி? அவருடைய நேர்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனுக்காக பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பல மேடைகளில் Kamarajar ஐயா புகழ்ந்து தள்ளும் ஒரு நபர் Kakkan ஐயா தாங்க. ஒரு முறை மதுரை பொதுக்கூட்டத்தில் சொல்கிறாங்க, நான்லாம் என்ன பண்ணிட்டேன்னு என்ன போய் பாராட்டிக்கிட்டு இருக்க, என்னெல்லாம் யாரும் பாராட்டாத, நான் கல்யாணமும் பண்ணலை, எனக்கு புள்ளக்குட்டியும் இல்லை, ஆனால் கக்கனை பாரு, தாழ்த்தப்பட்ட குடும்பத்தில் பிறந்த புள்ள, குடும்பம் குட்டியும் இருக்கு, அவர் வாழ்க்கையில ஏதாவது தப்பு பண்ணியிருக்காரா? இல்லை. என்னை பாராட்டுறதை விட்டுட்டு அவரை போய் பாராட்டு, குடும்பம் குட்டி இருந்தும் நேர்மையா இருக்காரு, அவரை போய் பாராட்டுன்னே அப்படின்னு சொன்னாங்க. இந்தியாவின் தலை சிறந்த அரசியல்வாதியும் இன்றைய இளைய தலைமுறையினர் அறியாமல் இருக்கும் தூய்மையான அரசியல்வாதியும் சுதந்திர போராட்ட வீரருமான Kakkan அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி மதுரை மாவட்டம் தும்பைப்பட்டி கிராமத்துல ஊர்காவலர் பூசாரி கக்கனுக்கும் குப்பியம்மாளுக்கும் மகனா பிறக்கிறாங்க. படிக்கும்போதே பல அவமானங்களையும் துன்பங்களையும் தாண்டி படிக்கிறாங்க. வறுமை காரணமா எட்டாம் வகுப்புக்கு மேல படிக்க முடியாம போகுது. ஆனா கக்கனையாவின் நிலை தெரிந்த மதுரை வைத்தியநாத ஐயர் அவர்கள் Kakkan அவர்களுக்கு பல உதவிகள் செய்து மகனை போல பார்த்து கொண்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டுல சொர்ணம் பார்வதி அவர்களை திருமணம் செய்கிறாங்க Kakkan ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்குல மதுரைக்கு வருகை தந்த காந்திஜியை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்க காந்திஜி கொள்கைகளை முழுமையாக ஏற்று பூரணமாக காங்கிரஸ்லையும் தன்னையே இணைத்து கொண்டாங்க Kakkan ஐயா. தன்னுடைய ஊர்ல தன்னை சேர்ந்த மக்கள் ரொம்பவே ஒடுக்கப்பட்டு மேல் ஜாதி கீழ் ஜாதி அப்படின்னு பாகுபாடு காட்டி அவமானப்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிறதையும் உணர்றாங்க. அவங்க ஊர்லேயே மேல் ஜாதி மக்கள் தண்ணீர் எடுக்க ஒரு குளமும் ரொம்பவே மோசமான நிலையில சாக்கடை போல் இருக்கும் இடம்தான் கீழ் ஜாதி மக்களுக்கு அப்படின்னு ஒதுக்கியும் வச்சிருந்தாங்க. இதை எதிர்த்தாங்க Kakkan ஐயா. இதுல சமூக நீதி வேணும், எல்லா மக்களும் சமமானவர்கள் தான், இந்த குளத்திலேயே எல்லாருமே தண்ணி எடுக்கலாம் அப்படின்னு போராடி உரிமையையும் வாங்கினாங்க. ஆலய நுழைவு போராட்டத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் கோவிலுக்கு உள்ள போக மறுக்கப்பட்ட போது வைத்தியநாத ஐயரோடு சேர்ந்து ஆலய நுழைவு போராட்டத்திலையும் ஈடுபட்டாங்க Kakkan ஐயா.
வைத்தியநாதர் ஐயா சொல்றாங்க, நம்மோடு வாழும் இந்தியனுக்கு சம உரிமை நம்மளாலேயே கொடுக்க முடியலனா வெள்ளையன்ட்ட விடுதலைக்காக போராடுவதில் எந்த அர்த்தமும் இல்லை அப்படின்னு வீர முழக்கத்தோடு மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்குள்ள தாழ்த்தப்பட்ட மக்களோடு கக்கனையா அவர்களும் வைத்தியநாதர் அவர்களும் நுழைஞ்சு மிகப்பெரிய புரட்சியையும் ஏற்படுத்தினாங்க. அதே போல அனைத்து மக்களுக்கும் கல்வி கிடைக்கணுங்கிறதுக்காக இரவு நேர பள்ளிகளையும் கக்கனையா துவங்குறாங்க. கக்கனையா ஒரு தியாகியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கு காந்திஜி அவர்கள் கக்கனையாவை அழைக்கிறாங்க. இந்த இயக்கத்துக்கு தலைவராக இருக்கிறாங்க கக்கனையா. கக்கனை கைது செஞ்சா மொத்த தலைவர்களையும் எளிதாக கைது செய்யலாம் அப்படின்னு எண்ணி வெள்ளைக்கார காவல்துறை கக்கனையாவை சிறைப்பிடிக்க போக கக்கனையாவோ தலைமறைவாகிறாங்க. தலைமறைவாக இருந்தபடியே போராட்டத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து சில நேரங்கள்ல பெண் வேடமிட்டும் நடந்தாங்க. பிரிட்டிஷ் அரசு தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தி கக்கனையாவை கண்டுபிடிச்சு சிறையில் அடைச்சு கடுமையா துன்புறுத்துறாங்க. உன் தலைவர்கள் யார், எங்க இருக்காங்க, உங்க திட்டம் என்னன்னு சொல்லு அப்படின்னு கசையடிகள் கொடுக்க என் உயிரே போனாலும் சொல்ல மாட்டேன்னு சொல்றாங்க. கக்கனையாவுடைய மனைவியையும் இழுத்து வந்து அவர்கள் முன்னிலையிலேயே அடித்து துன்புறுத்த, நானும் என் மனைவியும் இறந்து போவோமே தவிர என் சக போராளிகளை காட்டி கொடுக்க முடியாது அப்படின்னு உறுதியா இருந்தாங்க. வந்தே மாதரம்னு சொன்னதுக்காக குதிரை வண்டியை விட்டு மேலே ஏத்திய போதிலும் கம்பீரமாக வந்தே மாதரம்னு முழங்கினாங்க. அலிப்பூர் சிறையில மூட்டை பூச்சி மத்தியில படுத்துறங்கி நோய்வாய்ப்பட்டு கொடும் வேதனையையும் அனுபவிச்சுட்டு பதினெட்டு மாதம் கழித்து வெளியே வந்தாங்க கக்கனையா. கக்கனையாவுடைய சிறைவாசம் முடிந்து Kamarajar ஐயாவை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கக்கனையாவுக்கு கிடைக்க Kamarajar ஐயாவை பார்த்த முதல் கணத்திலேயே தலைவராக ஏற்றுக்கொண்டாங்க கக்கனையா அவர்கள். இந்தியா சுதந்திரம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டுல முதல் சட்டமன்ற தேர்தலிலேயே காங்கிரஸ் வேட்பாளராக நின்று அமோக வெற்றி பெற்றாங்க கக்கனையா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்குல Kamarajar ஐயா முதலமைச்சரான போது Kakkan அவர்கள் காங்கிரஸ் தலைவராகவும் பொறுப்பேற்கிறாங்க. ரொம்பவே திறம்பட கக்கனையா அவர்கள் செய்த பணி Kamarajar ஐயாவை மிரள செய்ய இரண்டாவது முறை Kamarajar ஐயா முதலமைச்சரான போது Kakkan ஐயாவுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியும் கொடுத்தாங்க. அது என்ன இன்ப அதிர்ச்சின்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கக்கனையாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you guys, thanks for வாட்சிங்.